அனைவருக்கும் வணக்கம். தேசிய தலைவருடைய வீரச்சாவு நிகழ்வை 8ஆம் மாதம் 2ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் செய்ய வலிக்கின்ற நடத்தருக்கின்ற அந்த நிகழ்வை பொறுப்பேற்று செய்கின்ற அந்த அணிகளுக்கான ஒரு பதிவு. அணி என்று சொல்லி நீங்கள் பெரிய அளவில் அணி ஒன்றும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் நின்று கொண்டு தாண்டவமாறியல். தயாபரன் என்ற பேரை வச்சுக்கொண்டு உங்களோட சொந்த பேர் வந்து தயாபரன்ற பேரை வச்சுக்கொண்டு புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் சங்கீதன் என்ற பேரை பாவிச்சு கொண்டு ஏன் சங்கீதன் சொல்லி அந்த பேரை பாவிச்சு இப்படியான நிகழ்வை நீர் முன்னின்று செய்கிறீர்? எங்களுக்கெல்லாம் தெரியும். நான் இந்த தாயத்திலிருந்து தான் கதைக்கிறேன். தயாபரன் அப்பாவை எங்களுடைய இயக்கம் தான் சுட்டாது, துரோகி என்றபடியாக சுட்டாது. நீ உன் அப்பா துரோகி, அதை கருத்தில் கொண்டு நீ புலனாய்வர்களோட சேர்ந்து தேசிய தலைவரும் இந்த இத்தனை நேரம் மாவீரர்களையும் கொச்சப்படுத்தி ஒரு பயங்கரவாதி என்ற புள்ளி விவரத்தை கொண்டு வரக்கான உன்னுடைய நடவடிக்கைன்னா நாங்கள் இங்கே பார்க்குறோம். நீ யார், நீ எப்படியான ஆளுண்டா எங்களுக்கெல்லாம் தெரியும். அவனுக்கு அருள் சித்தார்த்தன் எப்படி கேட்குறான், அவனு உன்னோட ஒத்து தான் கேட்குற மாதிரி எங்களுக்கு பார்க்க தெரியும். இயக்கம் சுட்டது வச்சது கொண்டதுன்னு சொல்லி கேட்குறான். நீ ஒரு அரசாங்கத்தோடைய ஒரு கூலிப்படையாக இருந்து கொண்டு அதுக்கு துரோகம் செய்யாமல் எல்லாருடைய மண்டையை கழுவி நான் தான் சங்கீதன், சங்கீதன் தெரியுமா உனக்கு? எங்களுக்கு தெரியும் சங்கீதன் யாருண்டு. புலனாய்வுத்துறை சங்கீதன் சொன்னால் அவர் வீரச்சாவு. சுருக்கமாக சொன்ன போனால் அவர் டேங்கோட்டன் பொறுப்பாக இருந்தவர். அங்கே இருந்து கொண்டு அப்புறம் பள்ளமாடு தடைமாம் ஃபுல்லாக பொறுப்பாற்றவர் சங்கீதன். சங்கீதன் எங்களுக்கு நீர்தான் சங்கீதன் சொல்லி எங்களுக்கு இந்த படம் காட்டக்கூடாது. எங்களுக்கெல்லாம் தெரியும் சங்கீதன் என்ற யாருன்னு சொல்லி, அகத்தியன் என்ற யாருன்னு சொல்லி எல்லாருக்கும் எல்லா விவரங்களும் தெரியும். யார் யாருங்க பொறுப்பாக இருந்தார்கள், என்ன செய்தார்கள் எல்லாம் தெரியும். இதெல்லாம் விட்டு போட்டு சும்மா நின்று கொண்டு நான் தான் சங்கீதன், நான் தான் சங்கீதன், அங்கே இளங்குட்டுவனு சொல்லி யாரோ அவரும் சேர்ந்து கொண்டு இப்படியான துரோகமான வேலை செய்யாதீங்க. மே 18 கொண்டு முள்ளிவாய்க்கால் மக்களுடைய நினைவு நாளில் கொண்டு அன்னையை ஒப்பிட்டு செய்தால் உலக நாடுகள் இந்த அரசாங்கம் எப்படி பார்க்கும்? அரசாங்கத்தோடு சேர்ந்து நீங்கள் கூலிப்படையாக நின்று கொண்டு தேவையில்லாத வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கே நின்று கொண்டு உமக்கு மரியாதை கொடுத்து இந்த இடே நீ என்று சொன்னால் மரியாதை கொடுத்து கதைக்கிறேன், சரிதானே? இப்படியான நாய் வேலையில் பார்க்காதீங்க. நாங்கள் இந்த இவ்வளோ காலம் வந்து போராடி கொண்டு இந்த 16 வருஷமாக இந்த இடம்பெயர்ந்து வந்து இருந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் நினைவை நாங்கள் செய்து கொண்டு இனப்படுகொலை என்று சொல்லி நாங்கள் உலக ரீதியில் நாங்கள் சொல்லிக்கொண்டு இந்த காணாமல் போனாக்கள் வந்து முழு பேரும் போராட்டம் செய்து கொண்டு ஏதோ ஒரு வழியில் இங்கே நாங்கள் சிஐடிக்கு மத்தியிலேயும் இராணுவத்தின் அச்சுறுத்தல், போலீசார் அச்சுறுத்தல் இருந்து கூடி அரசாங்கத்தின் அரசியல்வாதிகளோட அச்சுறுத்தலோடு கூடி நாங்கள் இங்கே இருந்து கொண்டு எத்தனையோ நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். ம் ம் அந்த முள்ளிவாய்க்கால் தினம் கூடி ஒரு 8 பேரால் ஆரம்பிக்கப்பட்டது. ஆ எவ்வளோ பேரை வந்தாங்க செய்ய விடாமல் எல்லாம் தடுத்து நிறுத்தி எல்லாம் செய்தவன். இதை கொண்டு அண்ணன் என்ற நிகழ்வை கொண்டு மே 18 என்று சொல்லி கொண்டு செய்ய வலிக்கிறீர்கள். உனக்கா என்ன அருகதை இருக்குது உனக்கு செய்வதற்கு? நீ யார்? நீ பெரிய புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் சங்கீதனா? இதை கேட்குறேன். முதல் சங்கீதனா உனக்கு தெரியுமோ தெரியாது? தெரிஞ்சால் கூடி பரவாயில்லை, அந்த பேரை வச்சு கொண்டு ஒரு மாவீரற்ற பேரை வச்சு கொண்டு நீ சங்கீதண்டு இயங்கி கொண்டிருக்கிற. எங்களுக்கு எல்லாம் என் வயசு இப்போ 55 வயசு, எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆற என்னென்ன மாதிரி போயிருப்பீங்களோ, இப்படி அங்கே நக்கி கொண்டு கூலிப்படையோடு சேர்ந்து பயங்கரவாதி பேர் முத்திர குத்துற இங்கே நின்று கொண்டு தாண்டவம் மாறுறாங்கன்னு எல்லாம் தெரியும். உடனடியாக இதை நிப்பாட்டு. எத்தனையோ புலம்பெயர்ந்த போராளிகள், இங்கே தாயத்திருக்கின்ற போராளிகள், புத்திஜீவிகள், மக்கள் என்று இன்று தேசிய தலைவர் நேர்மையாக எங்களோட மக்கள் இன விடுதலைக்காக போராடின தலைவனை கொண்டு நீ அங்கே பயங்கரவாதி முத்திரை குத்த நிற்கிறியா? 17ஓட எல்லாம் சரி. 17க்கு உள்ள 17ஓட தலைவற்ற ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டது. தலைவர் இருக்கிறார் இல்லை, இறந்தார் இறக்கிறன்ற கதையெல்லாம் நீ கதைக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு அந்த அருகதையும் இல்லை. வடிவாக விளங்கி கொள்ள வேணும். நீங்கள் இருக்க எந்த துறையில் செயல்பட்டியோ எங்களுக்கு தெரியாது. வருவாய்த்துறையில் செயல்பட்டு கொண்டு காசு அடித்து கொண்டு போனியா என்னவோ எங்களுக்கு தெரியல அதெல்லாம். அங்கே நான் தான் சங்கீதன், நான் தான் சங்கீதன்னு சொல்லி மோகம் கொடுத்து காய்ச்சி நிற்கிறேன். சங்கீதனே தெரியாத போராளி ஒருத்தர் இல்லை அங்கே புண்ணாத்துறை. சங்கீதனே தெரியாத போராளியே புலம்பெயர்ந்த நாட்டிலேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. எல்லாருக்கும் தெரியும் சங்கீதன் ஆரண்டு. சங்கீதன மக்களோட கதை கேட்கும், போராட கதை கேட்கும் அந்த கதை எப்படி இருக்க மாட்டோம் உனக்கு தெரியுமா? நீ நேராக சங்கீதனை முன்னுக்கு இருந்து எப்போ சரி கதைச்சிருக்கிறியா? நான் தான் சங்கீதனை நீ சொல்கிறதுக்கு. ஏய், பள்ளமடுவில் அதை தடை முகாமில் சங்கீதனை பொறுப்பேற்க நான் அங்கே வேலை செய்தாங்க, அங்கே ரெண்டு கடமையில் செய்தாங்க. தடை முகாமில்.
நீ எனக்கு சங்கீதனை காட்டாயங்க. இவர் தான் சங்கீதன், நான் தான் சங்கீதன், மோத்த காட்டாது. நான் எத்தனை உந்த வீடியோலாம் பார்த்து தான் இருக்கு, நான் தான் சங்கீதன். அதெல்லாம் பார்த்து போட்டு தான் இந்த பதிவில் போடுறேன். ஒரு மாவீரன்ற ஏதோ அந்த போன் பலி அந்த தலை மாற்றி செய்வாங்க, அது மாதிரி மாற்றம் செய்த மாதிரி இல்லை உண்ட கதை வசனங்களாக இருக்குது. மே 18 கொண்டு தேசிய தலைவர் சேர்த்தன்னு சொன்னால் நீ யாருக்கா யோசிச்சுப்பார், இத்தனை நேரம் மாவீரர், இத்தனை நேரம் பொதுமக்கள், அவன் என்ன செய்ய போகிறான்? இதை வந்து 18ஆம் தேதி நடந்த விஷயம் என்று சொல்லி சொன்னால் தேசிய தலைவர் 18ஆம் தேதி வீரச்சாவு நடந்தன்னு சொல்லி ஒப்பிட்டு நீங்களெல்லாம் உங்கள் முடிவெடுத்து செய்கின்ற பொழுது அரசாங்கம் எதை சொல்ல போகுது? பிரபாகரன் பயங்கரவாதி, மக்களோட மக்களாக நின்றார், நாங்கள் சுட்டோம், சாக்குண்டோம். இதுக்கடா இவ்வளோ நாளும் இத்தனை நேரம் மாவீரர்கள், இத்தனை நேரம் பொதுமக்கள் இந்த மண்ணுக்காக தங்கள் உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்த உயிரோடு இருக்கிற போராளிகளும் வந்து புலம்பெயர்ந்த நாட்டிலே இங்கேயோ சரி எத்தனை பேர் கால் இல்லை, கை இல்லை, அதோட மக்களுக்கும் கண் இல்லை, கால் இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்குங்க. இதுக்காக பயங்கரவாதி முத்திரை குத்த நிற்கிறீர்கள் நீங்கள். இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நீ பச்சை துரோகின்னு எங்களுக்கு தெரியும். உன்ற துரோகமான வேலையில் உன்னோட வச்சுக்கொள்.